மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் SR.SIVANRAJ. இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து MYV3ADS. MYV3ADS என்னாச்சு? MYV3ADS ஆப்பில் நான் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் எனக்கு திரும்ப வருமா வராதா? MYV3ADS app வந்து பழையபடி இயங்குமா இயங்காதா? MYV3ADS ஆப்பினுடைய MD Sakthi Anandan sir என்ன ஆனார்? ஸோ இதை பற்றியெல்லாம் தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். அதுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி MYV3ADSஐ பற்றி நான் பேசக்கூடிய கடைசி வீடியோ இந்த வீடியோவாக தான் இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம சேனலில் MYV3ADSஐ பற்றின வீடியோஸ் வந்து வராது. MYV3ADS பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு வருஷமாக எவ்வளவோ பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. MYV3ADSனுடைய MD Sakthi Anandan sir மேலே நிறையா கேஸ் போட்டாங்க, வழக்குகள் போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதை பற்றி நிறையா சர்ச்சைகள் இன்னும் வந்து மக்கள் மத்தியில் ஒரு குழப்பத்தோடு ஓடிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அந்த நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா MYV3ADS app வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூகுள் ப்ளே ஸ்டோர்லேருந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நிறையா மக்களும் பார்த்தீங்க அப்படின்னா MYV3ADS app வந்து யூஸ் பண்ணுறதில்ல. MYV3ADS ஆப்பில் வந்து நான் முதலீடு பண்ண பணம் எனக்கு திரும்ப வருமா வராதா அப்படின்னு கேட்டால் அது கேள்விக்குறி கிடையாது. கண்டிப்பாக MYV3ADS ஆப்பில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண பணம் உங்களுக்கு திரும்ப வராது. அதாவது MYV3ADS app வந்து நல்ல முறையாக மக்கள் மத்தியில் ஒரு பெரிய வரவேற்பு பெற்று நம்ம டெய்லியும் விளம்பரம் பார்த்து நம்ம தினசரி வருமானம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த வருமானத்தை வந்து மாதம் ஒரு முறை MYV3ADS ஆப்லேருந்து நம்ம வித்ராவல் பண்ணிக்கலாம். வித்ராவல் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு 10லேருந்து 15 நாளுக்குள்ளே நம்ம வித்ராவல் பண்ண பணம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். இந்த மாதிரி MYV3ADS app வந்து நல்ல முறையாக இயங்கிட்டு இருந்த டைமில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டை நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா நீங்கள் லக்கி, உங்களுக்கு ஏதோ ஒரு பக்கம் அதிர்ஷ்டம் இருக்குது. அதனால் நீங்கள் அதில் வந்து முதலீடு பண்ண பணத்தை நீங்கள் எடுத்துட்டீங்க. நீங்கள் முதலீடு பண்ண பணத்தை இன்னமும் நீங்கள் எடுக்காமல் இருந்தீங்க அப்படின்னா MYV3ADS ஆப்லேருந்து திரும்ப அந்த பணம் உங்களுக்கு கிடைக்காது. சரி, இப்போ இது எல்லாத்துக்கும் முன்னாடி இப்போ நம்ம சேனலில் எதுக்கு MYV3ADSஐ பற்றி இவ்வளோ தூரம் நம்ம பேசுகிறோம் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட சொல்லணும் இல்லை. இப்போ 2024 பிப்ரவரி மந்த் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து MYV3ADS app வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் மக்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்போட நிறையா மக்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆப்பாக அந்த ஆப் இருந்துச்சு. அது வந்து நிறைய பேருக்கு ஒரு தொழில் வாய்ப்பாகவும் அமைஞ்சு நிறைய பேர் அதை வந்து எடுத்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா 2023 அதாவது இந்த MYV3ADS app வந்து மக்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பு பெற்று நல்லபடியாக இயங்கிட்டு இருக்கிற டைமில் வீடியோஸ் போட்டிருப்போம். MYV3 ஆப்போட அந்த பிளான்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ MYV3 ஆப்பில் வந்து நம்ம ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஸோ அதுக்கு வந்து என்னென்னலாம் பண்ணணும், அதில் என்னென்ன பிளான்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ OM லெவலில் இருக்கிறோம் அப்படின்னா நம்ம விளம்பரம் பார்த்தா ஒரு நாளைக்கு எவ்வளோ வருமானம், ஸோ அந்த லெவலில் இருந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு நம்ம அப்கிரேட் பண்ணணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், அந்த ஒவ்வொரு அப்கிரேட்டுக்கும் நம்ம எவ்வளோ பணம் இன்வெஸ்ட் பண்ணி அவங்களுடைய அந்த மெடிசன் ப்ராடக்ட்டை வாங்கிட்டு நம்மளை அப்கிரேட் பண்ணி நம்மளுடைய தினசரி வருமானத்தை எப்படி அதிகப்படுத்திக்கிறது, இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் போட்டிருப்போம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு வீடியோவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த MyV3 ஆப்பினுடைய அந்த பிளான்ஸ், அதாவது இந்த MyV3 ஆட்ஸில் என்னென்ன பிளான்லாம் இருக்குது, ஒவ்வொரு அப்கிரேட்டுக்கும் எவ்வளோ நம்ம அமௌண்ட்டு பே பண்ணணும், என்ன ப்ராடக்ட் வாங்கணும், அந்த ப்ராடக்ட் வாங்கினா நம்ம தினசரி இன்கம் எவ்வளோவா அதிகமாகும், அதே மாதிரி இப்போ நம்மளுக்கு கீழே நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸோ இல்லை சொந்தக்காரங்க இவங்க எல்லாத்தையும் நம்மளோட ரெஃபரன்ஸில் நம்மளுக்கு கீழே ஜாயின் பண்ணியோம்னா அதில் எவ்வளோ நம்மளுக்கு ஷேர் வரும், இந்த மாதிரி MyV3 ஆட்ஸினுடைய அந்த பிளான் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வரவேற்போடு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த MyV3 ads ஆப்பை வந்து எப்படி நம்ம யூஸ் பண்ணணும், அதில் எப்படி விளம்பரம் பார்க்குறது, அதில் எப்படி வந்து நம்ம பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் ஆட் பண்ணுறது, அதில் எப்படி வித்ராவல் கொடுக்கறது, அதில் எப்படி நம்ம பாஸ்வேர்டை மறந்துட்டோம்னா ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுத்து ரீஸ்டோர் பண்ணுறது, இந்த மாதிரி இந்த MyV3 ads ஆப்பை வந்து எப்படியெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி நம்ம சேனலில் ஒரு 10 வீடியோ பக்கம் நம்ம கொடுத்துருப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா MyV3 ஆட்ஸில் நிறைய பிரச்சனைகள் போச்சு. அதுக்கப்புறம் நம்ம சேனலில் வீடியோஸ் எதுவும் கொடுக்கல. அப்போ நான் வீடியோ போட்டதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த MyV3 ads மூலிமா மக்கள் எல்லாருமே சம்பாரிச்சிருந்தாங்கல்ல, அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா பார்க்குற இடம் எல்லாமே MyV3 ads பயன்படுத்தக்கூடிய மக்கள் ஒரு புது பைக் வாங்கியிருப்பாங்க, புதுசாக கார் வாங்கியிருப்பாங்க, புதுசாக வீடு கட்டியிருப்பாங்க. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா MyV3 ஆட்ஸில் நாங்கள் வந்து சம்பாரிச்ச காசு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாமே அந்த MyV3 ஆட்ஸினுடைய அந்த லோகோ, MyV3 ஆட்ஸில் ஒர்க் பண்ணக்கூடிய நபர்கள் இவங்கெல்லாம் தான் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது நான் அந்த ஆப்பை வந்து யூஸ் பண்ணேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் பிஎம் ஸ்டேஜில் தான் இருக்கேன். நான் அந்த ஆப்பை வந்து யூஸ் பண்ணேன். அந்த ஆப் நான் யூஸ் பண்ணி பிஎம் ஸ்டேஜுக்கு நம்ம இன்னும் 360 ரூபா நம்ம பே பண்ணி ஒரு ஃபேஸ் க்ரீம் வாங்கணும். ஸோ அந்த ஃபேஸ் க்ரீம் வாங்கி நம்மளை அப்கிரேட் பண்ணோம் அப்படின்னா நம்ம டெய்லி விளம்பரம் பார்க்குறது மூலியமாக நம்மளுக்கு 7 ரூபா வரும். ஸோ அந்த மாதிரி நான் 360 ரூபா கட்டி ஒரு 3000 ரூபா பக்கம் சம்பாரித்தேன். அதுக்கப்புறம் தான் ஓகே இந்த ஆப் வந்து நம்ம முதலீடு பண்ண அமௌண்ட்டும் நம்மளுக்கு திரும்ப வந்துருச்சு. அதுக்கப்புறமும் இந்த ஆப் வந்து நல்லபடியாக தான் இயங்கிட்டு இருக்கு, அதனால் இந்த மக்களுக்கும் தெரிவிக்கலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த MyV3 ஆட்ஸினுடைய அந்த பிளான் வீடியோ பெருசாக நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி ஃபுல்லாக போட்டிருந்தேன். ஏன்னா இப்போ அதில் பார்த்தீங்கன்னா இப்போ சிஎம் லெவலுக்கெல்லாம் வந்து 1,20,000 கட்டணும். ஸோ அந்தளவுக்கு அமௌண்ட்டு கட்டி அதை பார்க்குற அளவுக்கு என்கிட்ட வசதி கிடையாது. அதனால் அதில் இருக்கிற எல்லா பிளான்ஸுமே நான் வந்து சொல்லி நான் வந்து வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோலையும் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நிரந்தரம் கிடையாது. இதில் நீங்கள் வந்து இப்போ 1,20,000 பணம் கட்டி நீங்கள் மாதம் மாதம் ஒரு 13,000 சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா இந்த 13,000 பணம் வந்து நீங்கள் சாக வரைக்கும் மாதம் மாதம் உங்களுக்கு வந்துட்டே இருக்குன்னு சொல்ல முடியாது. இது வந்து நிரந்தரம் கிடையாது, நம்மளுக்கு வர வரைக்கும் லாபம், இந்த ஆப் இருக்க வரைக்கும் நம்ம சம்பாதிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருப்போம். அந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொழில் வந்து நம்மளுக்கு நிரந்தரம் கிடையாது, நம்மளுக்கு வர வரைக்கும் லாபம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து சொல்லியிருப்போம். ஸோ அப்படி இருக்கிறப்போ இப்போ நிறையா மக்கள் என்ன கேட்குறாங்க அப்படின்னா MyV3 ads app வந்து நல்லா ரன் ஆகிட்டு இருக்கும்போது உங்கள் சேனல் நிறைய வீடியோஸ்லாம் போட்டீங்க, அதை எப்படி யூஸ் பண்ணுறது, எந்த டவுட்னாலும் நீங்கள் உடனே வீடியோ போட்டு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. ஆனால் இப்போ வந்து MyV3 ஆட்ஸில் இவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்கு, அதை பற்றி நீங்கள் எதுவும் பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
நான் தான் ஃபஸ்ட்டு வீடியோவில் சொல்லியிருந்தேனே, இந்த ஆப் வந்து ஒரு நிரந்தரமான ஆப் கிடையாது, நம்மளுக்கு வர வரைக்கும் லாபம். இதே நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க எத்தனை பேர் அந்த MYV3 ஆட்ஸில் வந்து பணத்தை தொலைச்சிட்டு பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனால் அதே MYV3 ஆட்ஸ்லேருந்து வருமானம் வரும்போது சந்தோஷமாக இருந்துச்சுல்ல, அதை ஏற்றுக்கிட்டீங்கல்ல. இதில் நம்ம வந்து அமௌண்ட்டு செலவு பண்ணுனா இது நிரந்தரம் இல்லை, எப்போ வேணாலும் இது போகும். இதெல்லாம் தெரிஞ்சுதானே நீங்கள் அதில் வந்து சேர்ந்தீங்க. அப்படிங்கும்போது வர வரைக்கும் சம்பாரிச்சிங்க, இது போயிருச்சு. ஒன்று இதை ஏற்றுக்கிட்டு கடந்து போகணும், அப்படி இல்லையா அதுக்காக போராடுங்க, அவ்வளோதான். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இப்போது MYV3 ஆட்ஸினுடைய MD sir Sakthi Anandan sir அப்பப்போ வந்து இந்த ஆப் மூலிமா மக்கள்கிட்ட ஏதாச்சும் பேசுவார். ஆனால் இப்போ அவர் எங்கே இருக்கார், என்ன பண்ணுறாரு ஒன்றுமே தெரியாது. இதே அந்த ஆப் நல்லா ரன் ஆகிட்டு இருக்கிற டைமில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் தனித்தனியாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த MYV3 ads கடையெல்லாம் ஓப்பன் பண்ணாங்க. மக்களுக்கு அவங்களும் எவ்வளவோ ஆதரவு தெரிவித்தாங்க. ஆனால் இது எந்த வகையிலையும் எப்பவும் நிரந்தரம் கிடையாது, புரியுதுங்களா? இதில் பணத்தை தொலைச்ச மக்கள் யார் தெரியுமா? இந்த MYV3 ஆட்ஸில் ஆரம்ப காலத்துலேருந்து இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மக்கள் எல்லாருமே அவங்க இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டோட 2 மடங்கோ 3 மடங்கோ 10 மடங்கோ அவங்க எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. சரி ஓகே, இந்த வருமானம் வந்து நல்ல ஒரு வருமான துறையாக இருக்குதே, இதில் நம்ம போய் சேர்ந்துக்கலாம் அப்படின்னு இந்த MYV3 ads பிரச்சனைகள்லாம் வந்து இழுத்து மூடினாங்க பார்த்தீங்களா. அந்த மூடுறதுக்கு ஒரு வருஷம் 1.5 வருஷம் இந்த காலகட்டத்தில் சேர்ந்த மக்கள் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய பணத்தை இழந்துட்டு தவிக்கிறீங்க. அதுவும் இந்த சிஎம் லெவலில் சேர்ந்த எல்லாருமே கண்டிப்பாக உங்களுடைய முழு பணம் வந்திருக்காது. ஏன்னா சிஎம் லெவலுக்கு வந்து 1,20,000 நம்ம கட்டணும். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த முழு பணம் வந்திருக்காது. நீங்கள் ஓஎம்ஆவோ இல்லை பிஎம்ஆவோ இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பணம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிஎம் லெவலில் 1,20,000 பணம் கட்டின எல்லா மக்களுக்கும் அந்த பணம் போய் சேர்ந்துருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக சேர்ந்துருக்காது. அப்படி இருக்கும்போது மீண்டும் இந்த மாதிரி ஆப்லேயோ இல்லை இந்த ஆன்லைன் விஷயத்தில் போய் மாட்டிக்காதீங்க. இல்லை மறுபடியும் இந்த மாதிரி ஏதாச்சும் வந்து ஆன்லைன் மூலியமாக விளம்பரம் பார்த்து சம்பாதிக்கலாம்னு சொன்னால் நான் போய் சேருவேன் அப்படின்னா இப்போவும் நான் சொல்கிறேன், உங்ககிட்ட பணம் காசு கொட்டி கிடக்குதா, ஏப்பா என் அக்கௌண்ட் பேலன்ஸில் காசு ஃபுல்லாக கிடக்குது, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலையா, 10 பேருக்கு கொடுத்து உதவ மனசு இல்லையா, நீங்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், ரிஸ்க் எடுங்க, பணம் திரும்ப வந்துச்சுன்னா நீங்கள் சம்பாதிங்க, சந்தோஷமாக இருங்க, அவ்வளோதான். இந்த மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க தயவுசெய்து திரும்ப அந்த மாதிரி விஷயத்துக்குள்ளே போகாதீங்க. அப்படி போனால் நம்மளுக்கு வர வரைக்கும் லாபம், அவ்வளோதான். மற்றபடி அது ஏமாற்றம் ஆயிடுச்சுன்னா அதை ஏற்றுக்கிட்டு கடந்து போக பாருங்கள். இந்த வீடியோ மூலியமாக நான் சொல்ல வர்றது என்ன விஷயம்னா, இப்போ நான் சேனலில் வந்து MYV3 ஆட்ஸ்னு ஒரு டாப்பிக்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆனால் இப்போ MYV3 ads வந்து பல குழப்பத்தோடையும் நிறைய பிரச்சனைகளோட அது வந்து இப்போ இயங்குறது இல்லை. அது மூலிமா எவ்வளோ மக்கள் வந்து அவங்களுடைய பணத்தை எல்லாம் தவிச்சிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ MYV3 ஆட்ஸை பற்றி நம்ம சேனலில் ஒரு தொடக்கம் வச்சாச்சு, அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சு நம்ம முடிக்கணும் இல்லை. ஸோ MYV3 ஆட்ஸினுடைய ஒரு முடிவுரை வீடியோ மாதிரி தான் இது. இதுக்கப்புறம் நம்ம சேனலில் MYV3 ஆட்ஸை பற்றி பெருசாக வீடியோ போட மாட்டோம். அதே மாதிரி MYV3ADSல பாதிக்கப்பட்ட எல்லா மக்களும் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் போராடுவீங்களே தவிர மற்றபடி எதுவும் பெருசாக பண்ண முடியாது. இப்போவும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த MYV3ADS app வந்து கூகுள் ப்ளே ஸ்டோரில் அவங்க வந்து பேன் பண்ணிட்டாங்க, ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த MYV3ADS ஆப்பே பார்த்தீங்கன்னா ஏதோ அஃபிஷியலாக அவங்க ஏதோ லிங்க் கிரியேட் பண்ணி அந்த லிங்க் மூலியமாக நம்ம MYV3ADS ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணி டெய்லியும் விளம்பரம் பார்த்து நம்மளுடைய தினசரி வருமானத்தை நம்ம எடுத்துக்கிற மாதிரி அவங்க கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் நீங்கள் டெய்லி விளம்பரம் பார்த்து உங்களுடைய தினசரி வருமானம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த MYV3ADS ஆப்லேயே வந்து உங்களுக்கு அந்த அக்கௌண்ட் பேலன்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் அதை மட்டும்தான் உங்கள் கண்ணால் பார்க்க முடியுமே தவிர அந்த அக்கௌண்ட்டில் இருக்கிற அந்த பேலன்ஸ் அமௌண்ட்டை உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு கொண்டு வர முடியாது. அதனால் அதில் எல்லாம் நேரங்களை செலவிடுறதை தாண்டிட்டு ஒரு இயல்பான வாழ்க்கைக்கு வந்து நம்ம நார்மலாக நம்மளுக்கு இருக்கக்கூடிய வேலைகளை பார்த்துட்டு போயிடலாம். அதே மாதிரி இப்போ பேசியிருந்தால் ஏதாச்சும் தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சுக்கங்க. ஏன்னா எனக்கு அந்த டைமில் என்ன அப்படின்னா ஒரு யூடியூபராக சரி ஓகே இதை வந்து மக்கள் எல்லாரும் ரொம்ப வரவேற்றுட்டு இருக்காங்க, இதை பற்றி நம்ம ஒரு வீடியோ போடுவோம் அப்படின்னு வீடியோ போட்டப்போ அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 லட்சம் பேர் பார்த்துருந்தாங்க. அது வந்து நானே எதிர்பார்க்காத ஒரு விஷயம். அதுக்கப்புறம் அந்த வீடியோவில் நிறையா மக்கள் கமெண்ட் கேட்டிருந்தாங்க, கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இதை எப்படி யூஸ் பண்ணுறது, இதில் வந்து எப்படி அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்குறது, ஸோ அதில் நிறைய டவுட்லாம் கமெண்ட் கேட்டிருந்தாங்க. அதையெல்லாம் நான் வீடியோவாக போடும்போது அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல வியூஸ் கிடச்சிது. அப்படிங்கும்போது ஒரு யூடியூபராக நான் யோசிக்கும் போது சப்ஸ்கிரைபர்ஸ் எந்த மாதிரி டவுட் கேட்குறாங்களோ அதை கிளாரிஃபிகேஷன் பண்ணுற மாதிரி நம்ம வீடியோ போட்டால் நம்மளுக்கு அதிக வியூஸ் போகுது. இந்த ஒரு கான்செப்டில் தான் நான் அப்போ வந்து வீடியோ போட்டிருந்தேன். அதே மாதிரி வீடியோ பார்த்துட்டு இருக்கிற மக்கள் யாரெல்லாம் MYV3ADS பயன்படுத்தி அதனால் பாதிப்படைஞ்சிருக்கீங்க, உங்களுடைய அமௌண்ட் எவ்வளோ அதில் லாக் ஆகிருக்கு, ஸோ இதை பற்றின விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிவிக்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மேலும் நம்ம சேனலில் MYV3ADSஐ பற்றி எந்த ஒரு வீடியோவும் வராது. முடிஞ்ச வரைக்கும் உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காகவும் நல்ல நல்ல நிகழ்வுகளை உங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்காகவும் முயற்சி பண்ணுறேன். நன்றி.